ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹி சாந்த ரூபாய திமஹி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் இன்றைக்கி நம்ம புதுசாக ஒன்று பார்க்க போகிறோம். Periyava தொடர்பான அனுபவங்கள் அப்படின்னா அதுக்கெல்லாம் அளவே இல்லை, போயிட்டே இருக்குது, எண்ட்லெஸ். அதெல்லாம் நான் தான் சொல்லுவேன். இதாவது இத்தனை பேருக்கு mahaperiyava தன்னோட கருணையை கொடுத்துருக்கார், இன்னொருளை வழங்கி இருக்கிறார் அப்படின்னா மகாபெரியவாளால் எத்தனை குடும்பங்கள் ஏதோ ஒரு கஷ்டத்திலிருந்தோ ஒரு துயரத்திலிருந்தோ ஒரு நோயிலிருந்தோ இல்லையா, ஏதோ ஒன்றுலேருந்து அவளுக்கெல்லாம் ஒரு நல்லது கிடச்சிருக்கு. அப்படின்னா மனுஷன் அனுபவிக்க வேண்டிய கெட்ட Karma விலகணும் அப்படின்னா அதுக்கு குரு பக்தி வேணும். அதுக்கு தான் குரு பக்தி. காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் திருக்கச்சி நம்பிகள்கிட்ட சொல்லுவார், நீ இத்தனை நாளாக தெய்வம் தெய்வம்னு என்ன பிடிச்சுன்னு இருந்தியே தவிர ஒரு குருவை நீ பிடிச்சிக்கல. ஒரு குருவை பிடிச்சுண்டாதான் மோட்சம் கிடைக்கும். யார்? பகவான் சொல்கிறார். அப்புறம் தான் திருக்கச்சி நம்பிகள் ஒரு குருவை தேடினார். தெய்வமா குருவா அப்படின்னா முதல்ல குரு தான். அந்த குரு தான் நம்மளை தெய்வத்துக்கிட்ட அழைச்சிண்டு போகிறவர்.
அப்படின்னா எத்தனை பேருக்கு mahaperiyava குருவாக இருந்து எத்தனை பேரோட குடும்பங்களை வழி நடத்தி இருக்கார் இல்லையா? அந்த நாட்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாட்டை ஆளுகின்ற ராஜாவாக இருந்தாலுமே தனக்கு ஏதான ஒரு கஷ்டம், தன்னோட நாட்டுக்கு ஒரு துயரம், ஒரு சோகம் வரப்போகிறதுன்னா அவன் அடுத்து கேட்குறது ஒரு துறவிக்கிட்ட தான், ஒரு சன்னியாசிக்கிட்ட தான். அதனால தான் அந்த நாட்களில் ராஜகுருன்னு வச்சுருப்பார். ஒரு ஒரு அரசவையில் பார்த்தா ராஜகுருன்னு ஒருத்தர் இருப்பார். இந்த ராஜகுரு பார்த்தீங்கன்னா மன்னன் எப்படி பண்ணுவான், ஒரு தனக்கு நிகரான ஒரு அந்தஸ்தை கொடுத்து வச்சுருப்பான் ராஜகுருவுக்கு. அவர் சொல்கிறது எல்லாத்தையும் ராஜா கேட்பார். அப்படிலாம் இருந்தது. பாருங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mahaperiyava ஒரு நம்ம தமிழ்நாட்டில் ஏற்பட இருந்த ஒரு சோகத்தை, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலேருந்து mahaperiyava மீட்டு கொண்டு வந்தார். தனிப்பட்ட மனுஷா இல்லை, டோட்டல் தமிழ்நாடு. கா ராஜாராம் அப்படின்னு ஒரு அமைச்சர் இருந்தார். இன்றைக்கி எம்ஜிஆரோட அரசவையில், எம்ஜிஆரோட மினிஸ்ட்ரியில் கா ராஜாராம் அவர் வந்து பனமரத்துப்பட்டின்னு சேலத்துக்கு பக்கத்தில் ஒரு தொகுதி, அங்கே தான் நின்று எலெக்ஷனில் நிற்பார். அங்கே அந்த கா ராசாராம் இந்த மினிஸ்டர் வந்து எம்ஜிஆரோட ரெஜிமில் அவருக்கு என்ன ஒரு அமைச்சர்னா விவசாய இலாக்கா, அக்ரிகல்ச்சர். நம்ம நாட்டுக்கெல்லாம் ரொம்ப தேவை என்ன அப்படின்னா அக்ரிகல்ச்சர், விவசாயம் வளரணும், விவசாயம் வளரணும். விவசாயம் செழித்தோங்கினால்தான் ஒரு தேசத்தினுடைய எக்கனமியே வளரும். சும்மா ஷேர் மார்க்கெட்டு, இண்டஸ்ட்ரீஸ் அது மட்டும் இல்லை, ஃபுட்டு, இந்த ஃபுட்டில் ஒரு தன்னிறைவு அடையணும். எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு இருக்கக்கூடாது, எல்லாம் இங்கே விளைவிக்கணும். அக்ரிகல்ச்சர் ரொம்ப முக்கியம். அது அந்த மினிஸ்டர் தான் இருந்தார். அவருக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு ப்ரோக்ராம், ஏதோ சம் கட்சி பார்ட்டி ப்ரோக்ராம்னு. இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு மத்தியானம் முடிஞ்சுடுத்து அவர் என்ன பண்ணுறார், அங்கேருந்து புறப்பட்டு மகாபெரிவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக மடத்துக்கு வர்றார்.
இவர் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி தான் mahaperiyava பிக்ஷை எல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு எல்லா பக்தர்களும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அப்போத்தான் mahaperiyava கொஞ்சம் ஓய்வுக்காக போகிறார். mahaperiyava ஓய்வெடுக்கிறதுங்கிறது அவர் வந்து படுத்துன்னு இருக்கார், தூங்குறார் அப்படி கிடையாது. விஸ்ராந்தின்னு சொல்லுவோம். கொஞ்சம் விசிராந்தியாக இருக்கார். தெய்வங்களுக்கும் மகான்களுக்கும் தூக்கம்ங்கிறது கிடையாது, நம்மள மாதிரிலாம் கிடையாது. பகவான் பார்க்கடலில் சயனம் கொண்டிருக்கார் பெருமாள், அவ்வளோதான். பெருமாள் தூங்கின்னு இருக்கார்லாம் அர்த்தம் இல்லை. mahaperiyava தூங்குறாருன்னா தூங்குறாருன்னு அர்த்தம் இல்லை, அப்படி சொல்லக்கூடாது நம்ம. Periyava கொஞ்சம் ஏகாந்தமாக இருக்கார், Periyava விஸ்ராந்தியில் இருக்கார், Periyava ஓய்வு எடுத்துன்னு இருக்கார், அப்படி தான் நம்ம சொல்லணும். அப்போ தான் போனார். இப்போ நம்மெல்லாம் தூங்கணும்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு அடி அடித்தாலும் சில பேர்லாம் எந்திரிக்க மாட்டார். காலங்காலத்தால் வாரத்தில் அம்மாவோ மனைவியோ பாடுபடணும், பசங்களை எழுப்ப கணவனை எழுப்பெல்லாம் பாடுபடணும். மணி ஆறாச்சு ஆறேகாலாச்சு எழுந்திரு, ஸ்கூலுக்கு போகணும், ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு எல்லாம் அடித்து உதச்சி எழுப்பணும். அதுதான் தூக்கம், தன்னிலை மறந்த தூக்கம், உறக்கம். அது பெரியவாள்லாம் உறக்கங்கிறதெல்லாம் சும்மா இதுக்கு தான். இங்கே தரையில் படுப்பார், ஒரு வஸ்திரத்தை போட்டுருப்பார், இதான கட்டிலில் படுப்பார், அவ்வளோதான் Periyava. படுத்து அப்போ தான் போய் படுத்துன்னு இருக்கார், விசிராந்தி ஓய்வில் இருக்கார். அப்போ தான் உள்ளே நுழைஞ்சிருக்கார் அமைச்சர் ராஜாராம். ஒரு அமைச்சர் வந்த உடனே மடத்தில் இருக்கிற சில முக்கிய காரியஸ்தர்கள் எல்லாம் போய் அவரை வரவேற்று வாங்க வாங்கோன்னு வரவேற்று, பெரிய அமைச்சர் இல்லையா, வரவேற்று எல்லாம் விசாரிச்சிருக்க, என்ன விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்க. அவர் சொன்னார், நான் Periyava ளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தேன், அவரை பார்க்கலான்னு வந்தேன் அப்படிங்கிற. அவர் முகம் கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது, முகம் கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது. என்னவோ அவருடைய மனசில் இந்த மகான்கிட்ட சொல்லணும்னு காஞ்சிபுரத்தில் மீட்டிங்கை முடித்து இங்கே வந்திருக்கார். மடத்தோட முக்கியஸ்தர்கள் பார்க்குறா, என்னடா அது mahaperiyava ஓய்வில் இருக்கார், இவர் முகம் ஒரு மாதிரி இருக்கே, இவர் மகாபெரியவாளை பார்க்கணுங்கிறாரே அப்படின்னு யோசிக்கிறா. இதனுடைய தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.